வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இன்ஃபோசிஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டர்ஸுக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷனில் இன்ஃபோசிஸை ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படின்னு கிளாசிஃபை பண்ணியிருக்கிறாங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட் 1897னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. 41 அனாலிசிஸ்ட் ஃபோர்காஸ்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1419ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பி ஜோன் பார்க்கும்போது இன்ஃபோசிஸ் நியூட்ரல் ஜோனில் இருக்கு. இப்போ இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity almost zero, PE and PB. இப்போ பிஇ வந்து 22.1ன்னு இருக்கு. மேலே ஆல்ரெடி 25 டச் பண்ணிட்டு இப்போ கரெக்ஷனில் 22.1ன்னு இருக்கு. ஸோ இப்போ வந்து 25க்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஆனால் பிபி வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆனால் இந்த மாதிரியான ஒரு நல்ல ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணக்கூடிய டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூட ஒரு 8, 10 அந்த ரேஞ்ச் வரைக்கும் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதுக்கு பண்ண போகிறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பீட்டா ஸ்கோர் 0.79 அப்படின்னு இருக்கு. ஸோ 0.79 அப்படிங்கிறது லோ வாலட்டாலிட்டி தான். இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால 2025க்கான ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டும் சேர்த்தே போட்டிருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுடைய ரெவென்யூ வந்து போன வருஷத்தை 2024 கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 9,000 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 3,000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தா 24 தான் இருக்கு. நெட் ப்ராஃபிட்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் இபிஎஸ்ஸும் நம்ம பார்த்தோம்னா 1 ரூபா தான் இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல 2022 எடுத்துக்குவோம், 52, 58, 63, 64, இந்த 4 வருஷமும் பார்த்தோம்னா அந்த ஒரு 10 ரூபா பாண்டேஜ்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கு. அப்போ இதுக்கு மேலே ஏறணும் அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி 63க்கு ஹை வச்சுட்டான். அப்போ 64க்கு அதை காட்டிலும் கொஞ்சம் தான் கூட வைக்க முடியும். புக் வேல்யூ எவ்வளோ அட்ஜஸ்ட் ஆயிருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வேணால் கொஞ்சம் கூட போகலாம். பிரேக் அவுட்டுங்கிறது இதை தாண்டி ஒரு 10, 15 வந்து கூட எடுக்கும்போது தான் நல்லா பிரேக் அவுட் கிடைக்குங்கிறது என்னுடைய பார்வை. ஆனால் மார்க்கெட்டர்ஸ் அடுத்தடுத்த குவார்டருக்கு நல்லா பிரேக் அவுட் எடுக்கிறானேன்னு சொல்லிட்டு மேலே எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது net profit, quarterly net profit வந்து 11% கீழே குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 3.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 200 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 50 பைசா இன்க்ரீஸ் ஆகி 16.9ன்னு நிற்கிது. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது ஒரு 2 ரூபா கம்மியாயிருக்கு. அப்படின்னா இது டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகுதா அப்படின்னு சொன்னா அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. நம்ம இந்த சைட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட இந்த 4 குவார்டரா பார்த்தோம்னா 64ல இருந்து 66 அப்படிங்கிற இந்த 2 ரூபா ரேஞ்சுக்குள்ளேயே 4 குவார்டருடைய ரிசல்ட்டும் வருது. அதனால தான் இவனோட இது வந்து இந்த 4 குவார்டரா வந்து சைடு வேஸ்க்குள்ளேயே போய்கிட்டு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஈவன் இன்னும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி 5 குவார்டர்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3 ரூபா ரேஞ்சுக்குள்ளேயே போகுது. அதனால தான் இது அந்த சைடு வேஸ்க்குள்ளேயே இது போயிட்டு இருக்கு. இப்போ இவன் இந்த 66 பிரேக் பண்ணி 67 பிரேக் பண்ணி இவன் உடைச்சு மேலே வந்து ஒரு அப் ட்ரெண்ட் இந்த மாதிரி செட் பண்ணான் அப்படின்னு சொன்னாக்க இது இன்னும் கொஞ்சம் பிளாஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ வரைக்கும் இது வந்து ஸ்டாக்னேட் தான் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அவன் வந்து கீழே பெரிய லெவலில் கரெக்ஷன் எடுக்காம கொஞ்சம் லெவலில் தான் கரெக்ஷன் எடுத்திருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் வந்து இந்த மார்ச் மாசத்துக்கு எம்எஃப்பும் சரி எஃப்ஐஎஸும் சரி எந்த அப்டேஷன்ஸும் இப்போ வரைக்கும் நமக்கு கிடைக்கல. போன இதுல வந்து பார்த்தோம், போன குவார்டர்ல வந்து எம்எஃப் வந்து 0.35% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருந்திருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருந்திருக்கிறாங்க. இந்த குவார்டருக்கு, அதாவது மார்ச் மாசத்துக்கு இன்னும் இதுக்கு வந்து நமக்கு எந்த அப்டேஷன்ஸும் இல்லை. நம்ம இங்க இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 231, fair price 578, current price 1427, fair price current ப்ரைஸோடைய ratio 2.47. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தானே. 2.5 தான் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். 2.5ங்கிறத அதை நெருக்கிட்டான். அதனால இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குமுலேட்டிவ் இபிஎஸும் இபிஎஸோட டிடிஎம்மும் 4 குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கிறதுனால ரெண்டும் ஒன்று தான், 64.4 அந்த ரேஞ்சுக்குள்ளே வருது. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 16.10. இங்கே நம்மளுடைய இன்ஃபரன்ஸ் என்ன இருக்குது? நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ் வந்து 15.38. அதை காட்டிலும் இது கிட்டத்தட்ட ஒரு 80 பைசா கூட தான் இருக்குது. அதே சமயத்தில் இந்த சைடு வந்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து ஆக்சுவல் Q4உடைய ஆக்சுவல் இபிஎஸ் வந்து 16.90, அதை காட்டிலும் ஒரு 80 பைசா கம்மியாக இருக்குது.
அதை காட்டிலும் ஒரு 80 பைசா கம்மியாக இருக்குது. அதனால இது வந்து கிட்டத்தட்ட அதே ரேஞ்சில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நெட்டாக நம்ம பார்க்கும்போது இதுக்கு உண்டான 80 பைசா இன்க்ரீஸ் ஆனது, 70 பைசா இன்க்ரீஸ் ஆனது, 80 பைசா இன்க்ரீஸ் ஆனதுன்னு பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஆவரேஜ் ரிசல்ட் எடுத்தாங்கன்னா 65.10. எகைன் திருப்பி இது அதே ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. 66 உடைக்கவே இல்லை. 67 உடைக்கும் போது தான் இது கொஞ்சம் நல்லா பூஸ்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. எகைன் திருப்பி சைட்வேஸ் போதா இல்லை இது ஸ்டாக்னேட் தான் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கரெக்ஷன் எடுக்க போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு புரியல. சப்சிக்வெண்ட் குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் எந்த அளவுக்கு இது சப்போர்ட் பண்ணுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இது வந்து மூவ்மெண்ட் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ப்ரொஜெக்ஷன்ஸுக்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 822லேருந்து 1156. இப்போ அவன் அதை தாண்டி ஒரு 300 ரூபாய்க்கு மேலே தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். சப்போஸ் இவன் வந்து 822க்கு கீழே உடைச்சு 700ல சப்போர்ட் எடுக்காம கீழே உடைச்சு வந்தா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பெரிஷ் ட்ரெண்டுக்கான ஜோனுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு வந்து எக்ஸ்போனென்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்ல நம்ம மார்க் பண்றோம். சார்ட்ல நான் வந்து S1ல இருந்து R3 வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு மேலே போகுதா அப்படிங்கிறத R4 தான் போகணும், அதுக்கு மேலே போகுதா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த குவார்டர்ல நம்ம பார்ப்போம். இப்போ நமக்கு S1ல இருந்து நம்ம ஓவர்வியூ பார்த்தோம்னா S1 764லேருந்து 771, BP break point 1044லேருந்து 1052, R1 1387லேருந்து 1406, R2 1791லேருந்து 1803, R3 2271லேருந்து 2285. இது நமக்கு வந்து நம்ம இப்போ எடுத்துருக்கிறோம். நான் R4 போடலை, நான் ஒரு ஸ்டெப் அப் வரைக்கும் தான் நம்ம போட்டிருக்கிறோம். அடுத்த குவார்டர் தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கலாம். இப்போ இவன் என்ன பண்ணுறான், அவன் வந்து ஸ்டாக்னேட் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிபி வரைக்கும் கரெக்ட் எடுக்கிறானா இல்லை S1 வரைக்கும் கரெக்ட் எடுக்கிறானா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏன்னா நமக்கு இபிஎஸ் வந்து அதே ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கு ஸ்டாக்னேஷன். அடுத்த குவார்ட்டரில் அவன் ஆவரேஜ் எல்லாம் தாண்டி எஸ்டிமேஷன் ஆக்சுவல் வந்து கூட போகுது அப்படின்னு சொன்னால் இது வந்து அதை மேலே வந்து இபிஎஸ் உடைய ட்ரெண்டு வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய சூழலில் எந்த பக்கம் போகிறான்னே தெரியல, ஏன்னா அதே ரேஞ்சுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து மேலே ஏறிச்சு அப்படின்னு சொன்னால் R3 வரைக்கும் இப்போ மார்க் பண்ணியிருக்கிறோம். கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னால் பிரேக் பாயிண்ட்டு அண்டு S1 ரெண்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.